இவரோட பேச்சை கேட்கறதுக்கு பேச்சு இயல்பாக இருக்குது. இதே ஒரு ஸ்டாலின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் அவரால் எதுவுமே பேச முடியாது. பாதி இடத்துல அங்கங்கே போனால் மகளிர் காரி துப்புறாங்க திமுகவை. நிறைய இடத்துல அந்த உரிமை தொகை வந்து சேரலை. தொண்டர்கள்லாம் பசி தூக்கம் இல்லாமல் தான் இருக்கணும் சார். இவங்க குடும்பம் மட்டும் சந்தோஷமாக எல்லாம் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு வெளிநாட்டு சுற்றிக்கிட்டு இவங்க குடும்பம் மட்டும் நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கணும். ஒரு எதிர்கட்சியாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, ஒரு குறையை சுட்டி காட்டி அதை பண்ணாமல் தடுங்கன்னு சொல்லுவாங்க. உன் கட்சியில் இது மாதிரி ஜாப்பா சாதிக்குன்னு ஒருத்தன் வந்து போதைப் பொருள் கடத்துறான், வெளி மாநிலத்துக்கு அனுப்புறான், வெளிநாட்டுக்கு அனுப்புறான், இங்கேயே எடுத்துட்டு வரான், தமிழ்நாடு உள்ள எடுத்துட்டு வரான், இதெல்லாம் பண்றான்னு சொல்லிட்டு பேசினா அதுக்கு ஒரு ஸ்டே வாங்கி வச்சுட்டாங்க. திமுக சொன்னது எல்லாமே பொய் வாக்குறுதின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில பரவிடுச்சு. அவங்க எல்லாம் மனசுல இருக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க சார், எப்போ எப்போ எப்போ.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவினுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் திரு பாலமுருகன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணம் ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது நாட்களை கடந்திருக்கு இந்த சுற்றுப்பயணம். ஒரு அறுபது லட்சம் மக்களை சந்திச்சிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு சுற்றுப்பயணமாக பார்க்கப்படுது. இது தமிழக மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வரவேற்பு ஏற்படுத்தியிருக்கு, இங்கே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்க சார்?
எந்த ஒரு அரசியல் தலைவரும் செய்யாததை வந்து கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வந்து தொடர்ந்து ஐம்பது நாளாக இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழக மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான குறைகள்லாம் கேட்டு, ஒரு சுற்றுப்பயணம் ஈவினிங் போகிறாருன்னா காலையிலேயே அங்கே இருக்கிற மக்களை சந்தித்து, நெசவாளர்கள் விவசாயிகளை சந்தித்து அவர்களோட குறையெல்லாம் கேட்டுட்டு அவர்களுக்காக ஒரு மக்களோட மக்களாக இருந்து அவங்களோட சார்பாக வந்து வெளிப்படுத்துகிறாரு. இதன் மூலமாக பொதுமக்கள் வந்து ஏராளமாக கூடுறாங்க. திமுகவுக்கு வந்து இதில் வைத்தறிச்சல் ஏற்பட்டு அவங்க நாங்கள் ஏதோ காசு கொடுத்து கும்பலை கூட்டுறோம் அது போலெல்லாம் வந்து பொய்யா ஒரு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு எப்படி கூட்டம் கூடுச்சோ அதுபோல் வந்து இவரோட பேச்சை கேட்கறதுக்கு பேச்சு இயல்பாக இருக்குது. இதே ஒரு ஸ்டாலின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் அவரால் எதுவுமே பேச முடியாது. ஆனால் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து பொதுமக்களோட கருத்தை உள்வாங்கி அவர் வந்து ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்து வந்திருக்கிறாரு. இவங்கள மாதிரி வந்து வாரிசு அரசியலில் வந்து டைரெக்டாக வந்து உட்காந்துக்கல. அவர் வந்து கழகத்தில் வந்து ஒரு வந்து கிளைக்கழக செயலாளர் வந்து அடிபட்டு கிளை சின்ன பதவியிலேருந்து மேலே வந்ததால் அவருக்கு எல்லாமே தெரியும். மக்களோட மக்களாக இருந்து ஒரு விவசாயியாக இருந்து பொதுமக்கள் தமிழக மக்கள் அனைவருக்கும் என்னெல்லாம் வேணும் என்னெல்லாம் பேசணுன்ற வந்து ஒரு நல்ல கருத்தெல்லாம் பேசவோ இயல்பாக கூடுற கூட்டம். இவங்க வந்து இதை வந்து தவறாக வந்து ஒரு பிரச்சாரம் ஏற்படுத்தி பணம் கொடுத்து கூட்டுறாங்க, அது போலாம் சொல்கிறாங்க. அது போலாம் கிடையாது. இந்த எழுச்சி பயணம் வந்து மிகவும் சீரும் சிறப்புமாக வந்து கட்சி கழக தொண்டர்களும் சரி பொதுமக்களிடம் சரி நாட்டு நடப்பு இன்னைக்கு நடக்கிற பிரச்சனையெல்லாம் எடுத்து சொல்கிறாரு. பொதுமக்கள் வந்து அதை உள்வாங்கிக்கிறாங்க. நல்ல வரவேற்பில் இருக்குது. இது போல் வந்து எந்த தலைவரும் தொடர்ந்து இது போல் ஐம்பது நாள்லாம் பண்ணதே கிடையாது. தேர்தலுக்கு முன்னாடியே இவர் வந்து மக்களை சந்தித்து மக்களோட குறையெல்லாம் எல்லாம் கேட்டு வச்சுக்கிட்டாரு. வருகிற தேர்தல் இருபத்தி இருபத்தாறில் வெற்றி பெற்ற பிறகு அனைத்து குறைகள் நிறைவேற்றுவார் என்று தெரிவிக்கிறோம்.
சார், கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி பெண்களுடைய வந்து கூட்டம், பெண்களுடைய ஆதரவு வந்துட்டு இந்த சுற்றுப்பயணத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் திமுக வந்துட்டு இது போன்ற வந்து மகளிர் உரிமை தொகை மூலமாக வந்து பெண்களோட ஆதரவு திமுகவுக்கு தான் இருக்குன்ற மாதிரியான ஒரு கூற்றையும் சொல்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறது?
சார், மகளிர் உரிமை தொகை வந்து தேர்தல் வாக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதி திமுக அளித்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை ஒரு மூணு வருஷம் முப்பத்தாறு மாதம் கழித்து தான் கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுவும் அரைகுறையாக தான் கொடுத்துருக்காங்க. பாதி மக்களுக்கு கூட போய் சென்றதில்லை மகளிர். எல்லாமே அவங்க போய் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாமல் திமுக வந்து சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. பாதி இடத்துல அங்கங்கே போனால் மகளிர் காரி துப்புறாங்க திமுகவை. நிறைய இடத்துல அந்த உரிமை தொகை வந்து சேரலை. அப்போ முப்பத்தாறு மாதம் தரலையே, முப்பத்தாறாயிரம் ரூபா அந்த மக்கள் கேட்க மாட்டாங்களா? முப்பத்தாறு மாதம் ஏன் கொடுக்கல? இப்போ லாஸ்ட்டாக ஏதோ எலெக்ஷன் நெருங்கும் போது கொஞ்சம் கொடுத்துட்டு இப்போ நலன் காக்க ஸ்டாலின், ஓரணியில் ஸ்டாலின் சொல்லிட்டு மனு வாங்குறீங்க. ஏன் இது? இதெல்லாம் அரசாங்க ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை தானே. வாக்குறுதியும் நீங்கள் கொடுத்தீங்க. நீங்கள் வந்து அரசு வந்து வந்த உடனே உடனே கொடுத்துருக்கணும்ல. அதை ஏன் ஒரு மூணு வருஷம் அலகழிச்சு அந்த மூணு வருஷம் காசு என்ன பண்ணீங்க? அந்த பணத்தை ஏன் மக்கள் பொதுமக்கள் தரல? மகளிர்லாம் அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்களா? இந்த திட்டம் வந்து முழுமையாக செயல்படுத்தலை சார். பாதி மக்களுக்கு கூட போய் சென்றடையில. நிறைய மக்களுக்கு வந்து மகளிருக்கு வந்து இந்த தொகை வந்து போய் சென்றடையவே இல்லை. இப்போ மனு வாங்கிட்டு என்ன நாற்பத்தஞ்சு நாளில் முடிக்கிறேன்றாங்க. இதெல்லாம் அரசாங்க ஊழியர் செய்ய வேண்டிய வேலை சார். இது அவங்க வந்து போயிட்டு மனு வாங்கி அவங்க கொடுத்தா அவங்க பண்ண வேண்டிய வேலை. இதுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி ஒரு பேர் தான் வச்சுக்கிறாங்க. வாய்மொழியில் தான் இவங்க வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்களே தவிர திமுக வந்து வெறும் வாய்ஸ் அவுடால் சார். எந்த செயலையும் வந்து செயல்படுத்தி ஒரு வடிவம் கொடுத்து எதுவும் அமைக்கலை சார். இது மகளிர் உரிமை தொகை வந்து பொதுமக்களுக்கு வந்து முழுமையாக சென்றடையலை.
பெண்கள் ஆதரவு அதிமுகவுக்கு தான் அதிகமாக இருக்குன்றீங்களா?
கண்டிப்பாக இருக்குது சார். பெண்கள் ஆதரவு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து பெண்களுக்காக வந்து எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தினார். அதை தொடர்ந்து புரட்சி தமிழர் அண்ணன் அவர்கள் வந்து நிறைய திட்டம் மக்களுக்கான திட்டத்தை செயல்படுத்தினார். புரட்சி அம்மா ஆட்சி காலத்தில் பாருங்கள், மகளிருக்கு வந்து காவல் நிலையம், மகளிர் காவல் நிலையத்தில் புரட்சி அம்மா தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. வேலை செய்ய மகளிர்லாம் வந்து ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. ம படிக்கிற மாணவர்கள்லாம் லேப்டாப் கொடுத்தாங்க. மாணவ மாணவிகள் லேப்டாப் கொடுத்தாங்க. அதுமாரி பார்த்தீங்கன்னா எண்ணற்ற திட்டங்கள். அம்மா உணவெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நிறைய பயனடைஞ்சாங்க. நிறைய மாநிலத்தில் இந்த அம்மா உணவத்தை பார்த்து அதே போல் அந்தந்த மாநிலத்தில் செயல்படுத்தினாங்க. உலக வங்கியே பாராட்டிக்குது. அதுபோல் அது அதே அதை தொடர்ந்து பாருங்கள், அண்ணன் எடப்பாடி அவர்களும் செவன் பாயிண்ட் ஃபைவ் திட்டத்தை எடுத்துகிட்டு வந்து ஏழை கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள்லாம் வந்து அந்த திட்டத்தை பயனடைஞ்சு ஏழு புள்ளியில் நிறைய பேர் வந்து மருத்துவ கனவுல நினைவு நிறைவேற்றிருக்கிறாரு. அதனால் அதிமுக மட்டுமே தான் சார் மக்கள் சார்ந்த பணி செய்யக்கூடிய அளவில் மற்றும் வந்து இதெல்லாம் செயல்படுத்தி இம்ப்ளிமெண்ட் பண்ணதெல்லாம் அதிமுக அண்ணன் எடப்பாடி தலைமையிலான அரசு தான் சார்.
ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அரசின் நலத்திட்டங்கள் வந்துட்டு மக்களுக்கு போய் சென்று செஞ்சிருக்கு. அதாவது திமுக அரசோட நலத்திட்டங்கள் வந்து மக்கள்கிட்ட போயிருக்கு. அதை அறுவடை செய்வதற்கு திமுக தொண்டர்கள் தேர்தல் வரை வந்து பசி தூக்கம் இல்லாமல் வேலை செய்யணும்னு சொல்லி அறிக்கை கொடுக்குறாரு.
தொண்டர்கள்லாம் பசி தூக்கம் இல்லாமல் தான் இருக்கணும் சார். இவங்க குடும்பம் மட்டும் சந்தோஷமாக எல்லாம் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு வெளிநாட்டு சுற்றிக்கிட்டு இவங்க குடும்பம் மட்டும் நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கணும். கீழே இருக்கணும்லாம் கீழே தான் இருக்கணும். இவங்க இவரு இவங்களை பொறுத்தவரை திமுக கட்சி வந்து ஒரு யாருக்கும் பொதுமக்களுக்கு எந்த நீ என்னென்னலாம் சொல்லிட்டு வந்தீங்க, ஐநூற்றி சில்லற வாக்குறுதியை கொடுத்தீங்க, எவ்வளோ நிறைவேற்றி இருக்கீங்க? இப்போ கீழே இருக்க தொண்டன் போய் வந்து ஓட்டு கே கேட்க போனால் பொதுமக்கள் திட்ட மாட்டாங்களா அவங்கள? நிறைய இடத்துல பிரச்சனை சார். கவுன்சிலர்லாம் சில இடத்துல போகவே முடியல சார். ஜனங்க அடித்து விரட்டுறாங்க சார். நிறைய இடத்துல பாருங்கள், மீடியாலாம் அதை மறைக்கிறாங்க. நிறைய இடத்துல பார்த்தா அங்கங்கே கவுன்சிலர் போனால் எந்த விதமான சலுகை எங்கேயுமே செஞ்சு கொடுக்கல. எதுக்கு எடுத்தாலும் காசு கேட்கறது, கட்டிங் கேட்கறது, எங்கே பார்த்தாலும் கரெக்ஷன் கலெக்ஷன் கமிஷன் தான் சார் இப்போ ஓடுது ஃபுல்லாகவே. அதனால் இவங்க வந்து எதோ பெருசாக வந்து ஏதோ ஒரு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி எதுவுமே வந்து பொதுமக்களை போய் செல்லல. இவங்க வெறும் பேர் தான் வைக்கிறாங்க, நலம் காக்க ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், வெறும் பேர் தான். இன்னும் நலம் காத்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், இன்றைக்கி டிவியில் ஓடுது, வீல் சேர் இல்லைங்க. ஒரு ஒரு புள்ள வந்து அப்பாவை வலிச்சுட்டு வராருங்க. அது ஃபுல்லாக கோயம்புத்தூரில் ஒரு ஹாஸ்பிட்டலில் அது ஃபுல்லாக வைரல் ஆயிடுச்சு. வைரல் ஆனாலும் இப்போ தான் மருத்துவ இயக்குநராக இவ்வளோ தூங்கி இருந்தது பழகுது. அந்த அமைச்சர் என்ன தான் பண்ணுறாரு சொல்ல, மா மா சுப்பிரமணியம் ஃபுல்லாகவே வந்து அந்த இதில் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ஒரு புல்லை வந்து வலிச்சுட்டு வரான், கண்ணு தண்ணி வருது. பார்த்தா ஒரு வீல் சேரில் ஹாஸ்பிட்டலில். இதுதான் இவங்க பண்ணுற நலத்திட்டமா? இப்போ வந்து முப்பத்தொம்போது ஹாஸ்பிட்டலில் வந்து வீல் சேரில் வந்து எந்தெந்த ஹாஸ்பிட்டல் எது எது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை இப்போ தான் செக் பண்ணுறாங்க. நாலரை வருஷம் ஓடி போச்சு. ஒரு அரசு என்ன பண்ணணும், பொதுமக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவை, அதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் எல்லா ஊரும் எல்லாமே இருக்கணும்ல. ஒரு வீல் சேர் இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக இது வந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீட்டு தேர்வு எழுதிட்டு கூட ஸ்டூடெண்ட்டுங்க நிறைய பேர் வந்து கல்லூரியிலேயே வந்து சேராத நிலைமை தமிழ்நாட்டு கல்லூரியில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சீட்டு வேக்கன்சியே வச்சுருக்காங்க. பெரிய மார்க் எடுத்து அரசு கல்லூரியில் படித்த மாணவர்களே வந்து போய் சேராமல் அந்த வேக்கன்சிலாம் இருக்குது. இப்போ நீங்கள் மே மாதம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு கல்லூரி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. மொத்தம் அதில் முப்பத்தி நாலு கல்லூரியில் எந்த வித அடிப்படை வந்து வசதியும் இல்லைன்னு சொல்லிட்டு வான் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய வந்து பேராசிரியர் இல்லை, எதுவுமே இல்லை. மே மாதம் கூட தேசிய மருத்துவ ஆணையத்தால் வந்து சோகாஸ் நோட்டீஸே வந்து நம்ம தமிழக அரசுக்கு இஷ்யூ பண்ணியிருக்காங்க சார். இதுதான் தமிழக அரசு வந்து இவங்க திமுக செஞ்ச சாதனைன்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் எல்லாம் வேதனையாக இருக்காங்க
தமிழக அரசு வந்து கிட்டத்தட்ட அவரோட சாதனைகளாக சொல்லும் பொழுது இந்த ஆயிரம் ரூபா மகளிர் உதவித்தொகை சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து இலவச பேருந்துன்னு சொல்கிறாங்க, இது போன்ற நல ஏகப்பட்ட நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கோன்ற மாதிரியான சொல்கிறாங்களே சார்.
சார். இந்த ஃப்ரீ பஸ் சொல்கிறாங்க சார் அவங்க, ப்ளஸ் வந்து மகளிர் உரிமை தொகை சொல்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை நான் ஏற்கனவே சொன்னேன்ல சார், சுத்தமாக போய் முழுமையாக சென்றடையல சார். அந்த திட்டம் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து பொய்யா நிறைய வாக்குறுதி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதியை கொடுத்தாங்க சார். கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை இம்ப்ளிமெண்ட் பண்ணல சார், எதையுமே ஃபுல்லாகவே செய்யலை. முப்பத்தாறு மாதம் கழித்து கொடுத்தா இப்போ நீ தேர்தலுக்காக ரெண்டு வருஷம் கொடுப்ப, அதில் பாதிக்கு பாதி பேர் போய் கொடுக்கல, யாருக்கும் சென்றடையலை. அதனால் மகளிர்லாம் ரொம்ப கோபமாக தான் இருக்காங்க. பாருங்களேன், வேலைக்கு போகிற மக்கள் இருக்காங்க, இப்போ பஸ்ஸுக்காக வந்து நிற்கிறாங்க. அந்த ஃப்ரீ பஸ் வந்து உரிய நேரத்துக்கு வரதே இல்லை சார், ரெண்டு ஹவர் கழித்து வருது. அந்த மக்கள் என்ன பார்க்குறாங்க, அந்த ரெண்டு ஹவர் கழிச்சு வேலைக்கு போனால் அவங்க வேலை கொடுக்குற முதல்ல தெத்தி விட்டுருவாங்கல்ல, அவங்க ஷேர் ஆட்டோ பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி வேறு பஸ்ஸை காசு கொடுக்குற பஸ்ஸை பிடிச்சி தான் போகிறாங்க. பிங்க் பஸ் போடுறாங்க, அந்த உரிய நேரத்துக்கு வரதே இல்லை. சில இடத்துல நிற்கிறதே இல்லை சார். அங்கங்கே மக்கள் வந்து கொதிப்படைஞ்சிருக்காங்க. இவங்க மகளிருக்கு வந்து ஃப்ரீ பஸ் விட்டுட்டோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டோம்னா இவங்களை வந்து ஓட்டை வந்து குத்திடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஃபுல்லாக மக்கள் வந்து வெறுப்பில் இருக்காங்க. இந்த திமுக ஆட்சி எப்போ வீட்டுக்கு அனுப்புறதுன்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. அது இருபது இருபத்தாறில் கண்டிப்பாக நடக்கும். புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடி தலைமையில் அதிமுக ஆட்சி மீண்டும் மலரும். மகளிர் அனைவரும் அதிமுக தான் சப்போர்ட் பண்ணுவாங்க சார்.
ஒரு ஒரு நலத்திட்டங்கள்ன்றது எப்படின்னா ஒரு பொ மக்களுடைய சமூகத்தோடு சேர்ந்த ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கான இருக்கணும்.
ஆமாங்க சார்.
அது மாதிரி நலத்திட்டங்கள் திமுக ஆட்சி நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஒரு திட்டமும் திமுக ஆட்சியில் எதுவுமே நிறைவேற்றலை சார். எந்த வந்து திட்டமும் நிறைவேற்றின மாதிரி தெரியல. எந்த திட்டத்தை இவங்க எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க, எந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி எதை பண்ணியிருக்கிறாங்க இவங்க? இந்த ரெண்டு இதை தவிர எதுவுமே சொல்ல முடியாது சார். இவங்க எதுவுமே செயல்படுத்தலை சார். எல்லாத்தையும் ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்கிறாங்க. அதிமுகவில் பார்த்தா நீங்கள் அடுக்கிட்டே போகலாம். அண்ணன் எடப்பாடி ப அண்ணன் பண்ணது சாதனை ஏழு புள்ளி அஞ்சு, அம்மா உணவு, அம்மா தந்த அம்மா உணவு, தாலிக்கு தங்கம், லேப்டாப்பு, ஸ்கூட்டி, மகளிர் ஸ்கூட்டி, அது மாதிரி எண்ணற்ற திட்டங்கள் நம்ம சொல்லலாம். அம்மா கிளினிக் சொல்லலாம். நிறைய திட்டங்களை வந்து அம்மா அரசு தான் வந்து எல்லாத்தையும் ஏற்படுத்துச்சு சார். சிறப்பான ஆட்சி கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான். எண்ணற்ற வேலை நடந்திருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ரோடெல்லாம் எல்லா இடத்துலையும் நல்லா போட்டு வச்சிருக்கிறாரு. ஃபுல்லாக வந்து விவசாயிகள் இந்த கறவை மாடு திட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அது மூலயமா பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், ஒரு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய நிறைய கம்பெனிக்கு வெளிநாட்டு முதலில் அண்ணன் வந்து அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் தான் வெளிநாட்டு முதலில் நிறைய வந்தது, கம்பெனி வந்தது. அது மூலமாக நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைச்சிது. ஏதாவது ஒரு கம்பெனி வந்து முதலீடு செய்யணும்னு நான் அண்ணன்கிட்ட எடப்பாடி அண்ணன்கிட்ட கேட்டால் அவர் அடுத்த கேள்வி என்ன கிடைக்குதுன்னா, என்னோட தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளோ பேருக்கு நீங்கள் வேலை கொடுப்பீங்க? ஒரு நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வந்தால் எந்த கொஸ்டினும் கிடையாது. இந்த திமுக மாதிரி வந்து ஏதோ கமிஷன் பேச அந்த மாதிரிலாம் கிடையாது. நீ என் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை கொடுப்பீங்களா? ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேருக்கு என் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை கிடைக்குமா? உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த ஃபைல்லாம் சேங்ஷன் ஆகும். அதுக்கான உரிய செயலாளர்கள்லாம் வந்து வேலை செஞ்சு இமிடியட்டாக நிறைய கம்பெனிஸ் வர்றதுக்கு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் உத்தரவிட்டு இருக்கிறார்.
நிச்சயமா சார். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கிட்டத்தட்ட கடந்த நாற்பத்தஞ்சு மாதங்களில் வந்துட்டு ஒரு ஆறாயிரத்தி எழுநூறு கொலைகள் நடந்ததாக வந்து புள்ளி விவரங்கள் சொல்லப்படுது. ஒரு வழக்கறிஞராக நீங்களும் நிறைய வந்து நீதிமன்றங்களை பார்த்துருப்பீங்க. உண்மையிலே தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சார் இருக்குது?
சார், இந்த நாற்பத்து நான் கூட இந்த நீ நீங்கள் சொல்கிற இந்த இது வந்து நானும் பேப்பரில் பார்த்தேன். ஃபுல்லாக நாற்பத்தஞ்சு மாத ஆ ஆட்சியில் வந்து ஆறாயிரத்தி நூறு கொலை வந்து நடந்திருக்குதா வந்து பேப்பரில் போட்டிருந்தாங்க, பதிவு செய்யப்பட்டிருக்குது.
பதிவு செய்யப்பட்டிருக்க நிறைய
இது இது குறித்து பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா கூட ஒரு பேட்டியில் பேசியிருந்தார், நான் பார்த்தேன். சார், இந்த கொலைகள்லாம் நடக்க என்ன பேசிக் ஃபண்டமெண்டல் காரணம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக போதைப் பொருள் கலாச்சாரம் வந்து தமிழ்நாடு முழுவதும் பரவிடுச்சு சார். எங்கே பார்த்தாலும் அந்த போதை கலாச்சாரம், போதைப் பொருள் கிடைக்காத இடமே இல்லை. இப்போ பாருங்களேன், இப்போ நான் போதைப் பொருளை பற்றி பேசுகிறேன்ல, இவங்க போதைப் பொருளை பற்றி எதிர்கட்சிங்க யாரும் பேசவே கூடாதுன்றாங்க. நேற்று கூட ஒரு வழக்கு வந்தது சார். அண்ணன் எடப்பாடி எதிராக திமுக சேர்ந்த அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு வழக்கு தொடுத்து இந்த ஜாப்பர் சாதிகை பற்றி வாயே திறக்கக்கூடாதான்.
திமுகவோட இணைச்சு பேசக்கூடாது,
ஆமாம், திமுகவோட
கட்சி பேரை சொல்லி பே
கட்சி பேர் சொல்லி பேசக்கூடாது, இணைச்சி பேசக்கூடாது. ஜாப்பர் சாதிக்கு ஜாப்பர் சாதிக்கு இவங்களோட அயலக பிரிவு அணியிலேருந்து இவர் இருந்தார்.
அயலக பிரிவு
அதை வந்து வேற எதை பற்றி பேச முடியும்? அதை பற்றி பேசக்கூடாது, ஸ்டே வாங்கி வச்சுட்டாங்க. அந்த வழக்கு நேற்று வந்து ஆர் எஸ் பாரதி வந்து சீஃப் கொடுத்துட்டு போகிறாரு. இது ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணி கோர்ட்டில் வந்து ஒரு கேஸை போட்டு எதிர்கட்சியாக இருந்தால் இப்போ போதைப் பொருள் பரவக்கூடாதுன்னு சொல்கிறது எதுக்காக? தமிழக மக்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக அமைதியாக சட்ட ஒழுங்கு காப்ப காப்பாற்றப்பட்டு அமைதியாக நம்மெல்லாம் ரோட்டில் நடக்கணுன்றதுக்காக ஒரு எதிர்கட்சியாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, ஒரு குறையை சுட்டி காட்டி அதை பண்ணாமல் தடுங்கன்னு சொல்லுவாங்க. உங்கள் கட்சியில் இதுமாதிரி ஜாப்பர் சாதிக்குன்னு ஒருத்தன் வந்து போதைப் பொருள் கடத்துகிறான், வெளி மாநிலத்துக்கு அனுப்புகிறான், வெளிநாட்டுக்கு அனுப்புகிறான், இங்கேயே எடுத்துகிட்டு வரான், தமிழ்நாடு உள்ள எடுத்துகிட்டு வரான், இதெல்லாம் பண்ணுறான்னு சொல்லிட்டு பேசுனா அதுக்கு ஒரு ஸ்டே வாங்கி வச்சுட்டாங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, எதனால் இவ்வளோ ஆறாயிரத்தி எழுநூறு கொலை நாற்பத்தஞ்சு மாதத்தில் வந்து திமுக ஆட்சியில் இவ்வளோ நடந்துருக்கு கேட்டிங்கன்னா, முதல் ஃபண்டமெண்டல் காரணமே இந்த போதை தான் சார். இவங்க வந்த உடனே வந்து டாஸ்மாக குறைச்சிருவோம். இந்த கனிமொழி பேட்டியெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே அவ்வளோ வெறுப்பு வரும். நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்களேன், வந்த உடனே முதல் கையெழுத்து இதுதான். பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் வந்து பதாகை வச்சு மது ஒழிப்போன்னு நிற்பாங்க. எல்லாமே இப்போல்லாம் டிவியில் இந்த மக்களை ஏமாற்ற முடியாது சார், எல்லாமே ரெக்கார்டாக சார். நம்ம எது பேசினாலும் தப்பிக்க முடியாது சார். திமுக சொன்னது எல்லாமே பொய் வாக்குறுதின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பரவிடுச்சு. அவங்க எல்லாம் மனசில் இருக்க காத்துக்கிட்டு இருக்காங்க சார், எப்போ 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 தேர்தல் வரும்னு சொல்லிட்டு. இந்த கொலை நடக்கிறதுக்கு காரணம்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா மெயினாக பேசிக்காக வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை. எதனால் சரியில்லாமல் போகுது சட்ட ஒழுங்கு? நீங்கள் காவல்துறை வந்து முழு சுதந்திரத்தோடு இவங்க வந்து செயல்பட விடுறதில்லை.
இல்லை
புரட்சியில அம்மா ஆட்சி காலத்தில் ஏதாவது ஒரு காவல் நிலையத்துக்கு வந்து நான் அட்வொகேட்டாக இருந்தால் கூட நாங்களாம் எதனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு எங்களோட கட்சிக்காரர் கூட போயிட்டு எதோ சின்ன பிரச்சனை கூட பண்ணக்கூடாதுன்னுவாங்க. நாங்கள் ஸ்டேஷன் போனாலுமே இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் மிரட்டுவாங்க, கார்டனுக்கு ஃபோன் பண்ணுமான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இராணுவ கட்டுப்பாட்டோடு அம்மா வந்து வச்சுருந்தாங்க. எங்களால் எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வரக்கூடாது, நாங்கள் யாருக்கும் போய் வக்காலத்து வாங்கிட்டு தவறு செஞ்சவனுக்காக நீ போகக்கூடாது, நீ அட்வொகேட் இருந்தால் கோர்ட்டில் போய் நீ வாதாடுன்னு சொல்லுவாங்க.
அதுபோல் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கட்டுக்கோப்பாக வச்சுருந்தாங்க. அதை பின்பற்றி அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர்களும் வந்து அட்வைட் இருந்தால் கோர்ட்டில் போய் பாருங்கப்பா, காவல் நிலையத்தில் போய் பண்ணுறது நீங்கள் வந்து தப்பு செஞ்சவங்களை வந்து நீங்கள் போய் வக்காலத்து வாங்காதீங்க, தப்பு செஞ்சவங்களை வந்து கட்சியை விட்டு தூக்கிடுவார் சார், இமீடியட்டாக தூக்கிடுவாங்க.
ஆதரவாக இருக்கக்கூடாது.
இவங்க கட்சியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ ஒருத்தர் சார்னு ஒரு சப்ஜெக்ட் வந்தது, ஞானசேகர்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி வக்காலத்து தான் இந்த திமுக வாங்க, ஜாப்பசாதிக்கு சப்போர்ட் பண்ணி வக்காலத்து தான் வாங்குது.
யார் அந்த சார்?
எங்களை அப்படி இல்லை சார், எது செஞ்சாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இராணுவ கட்டுப்பாட்டோட சட்ட ஒழுங்கை காப்பாற்றணுன்ற விஷயத்தில் வந்து அம்மா வந்து காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருந்தாங்க. அதையே பின்பற்றி அண்ணா எடப்பாடி அவர்கள் காவல்துறை முழு சுதந்திரத்தை கொடுத்தாங்க. அதன் மூலமாக பல வந்து சம்பவங்கள் தடுக்கப்பட்டு சட்ட ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டது. ஆனால் அந்த திமுக ஆட்சியில் அப்படி கிடையாது. தடியத்தெல்லாம் தண்டல்காரன், சாப்பாடு தரலாம் போயிட்டு மூக்குலேயே குத்துறது, பிரியாணி தரலாம் மூக்குல குத்துறது, இது பிரச்சனை. அது எல்லாமே குடி, கஞ்சா, போதை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் வரதான் சார் செய்யும். ஆறாயிரத்தி ஐநூறு கொலைன்றது திமுக ஆட்சியில் இது பெரிய நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமே இல்லை. இது மாதிரிலாம் வச்சுருந்தா இப்படி தான் சார் ஆகும்.
இல்லை, இந்த காவல்துறைக்கு முழு கட்டு பொறுப்பு வைக்கிறது முதல்வர் தான். அவர் வந்துட்டு சரி அவரோட த பணியை சரியாக செய்ய முடியலையா, இல்லை செய்ய என்ன என்ன பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சார்? அவர் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் வந்து தலைமைச் செயலகத்துக்கு வர நாட்களே குறைவு சார். என்ன வேலை அவர் செய்ய செய்கிறாருன்னு அது யாருக்கும் தெரியல சார். வந்து ஒரு ஒரு உயர் பதவி உங்களுக்கு கொடுக்குறாங்க, அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறது காவல்துறை கூட. நீங்கள் அவங்களுக்கு முதல் சுதந்திரத்தை கொடுத்தா தான் சார் அவங்க கட்டுப்படுத்துவாங்க. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் எங்காளுங்க பண்ணுறாங்க கண்டுக்காதீங்க, அவங்க பண்ணுறாங்க கண்டுக்காதீங்க, இது பண்ணுறாங்கன்னா இது எப்படி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும் அவங்களும்? நீங்கள் வந்து நீங்கள் வந்து அந்த அதிகாரத்தை அவங்களுக்கு முழுமையாக இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண கொடுத்தா தானே. போதையை பரவ போதை பொருளுக்கு வந்து பரவலாக பள்ளி, கோவில், கல்லூரி எந்த இடத்துலையும் கடைக்கு விட்டுட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக போதைப் பொருளை பரவத்துக்கு யார் காரணமாக இருக்கிறது? இவர் கீழே இருக்கிற கட்சிக்காரங்க தான் நிறைய இடத்துல எல்லாம் பண்ணுறாங்க. அது போல் பண்ணால் இது போல தான் சார் ஆகும். கட்டுப்படுத்த முடியாத இவருக்கு இவரு இவர் கண்ட்ரோல் இல்லாத இருக்குது தமிழ்நாடு, அவ்வளோதான்.
கண்டிப்பாக சார். இப்போ வந்து சமூக நீதியின் அடையாளமாக திமுக செயல்படுகிறது, திமுக விளங்குகிறதுன்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்காரு.
ம் ம் ஆ
உண்மையிலேயே சமூக நீதிக்கு அடையாளம்னா திமுகன்னு எடுத்துக்க முடியுமா சார் நம்ம?
சார், சமூக நீதிக்கு அடையாளம்னா புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை பின்பற்றி அண்ணன் எடப்பாடியார் செய்த ஆட்சி தான் சார் சமூக நீதியை பின்பற்றின ஆட்சி. புரட்சி தலைவி அம்மா எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து தனபாலன் சொல்லிட்டு கட்சியில் இருந்தார். அவரை பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களாம் சில விஷயத்தில் ஏதோ இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் அம்மாட்ட சொன்னோடனே, அவர் வீட்டில் யாரும் சாப்பிட சரியாக வரதில்லைன்னு சொன்னோடனே அவரை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஃபுட் மினிஸ்டராக ஆகியிருக்கிறாங்க. ஃபுட் மினிஸ்டர் ஆகிட்டு அதன் பிறகு ஒரு பட்டியலினத்து ம இனத்தை சேர்ந்தவர் அவர், அவரை சபாநாயகராக்கி அனைவரும் மாண்புமிகு சபாநாயகர்னு கூப்பிடுற அளவுக்கு உருவாக்கி அவர் வந்தால் எல்லாரும் எழுந்து நிற்கிற ஒரு நிலைமை ஏற்படுத்தி முதல்வர் உட்பட அம்மா புரட்சி தலைவர் அம்மா அண்ணன் எடப்பாடி அவர்கள் யாராக இருந்தாலும் எல்லா அனைவரும் உட்பட எழுந்து நின்று அவருக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்துகிற அளவுக்கு அவரை உயர்த்தி வச்சு வச்சாங்க.
முதல்வர் உட்பட.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலித் எழுமலை ஒரு பொது தொகுதியில் நிற்க வச்சு அவரை வெற்றி பெற செய்ய வச்சாங்க. இதுதான் சார் சமூக நீதி. இவங்க அது போல் என்ன சமூக நீதியை பண்ணிட்டாங்க திமுக? இவங்க வந்து ஒரு போலியாக ஒரு சமூக நீதி தான் இவங்க வந்து சொல்கிறாங்க. வாயில தான் இவங்க சமூக நீதியில, படத்தில் தான் சார் இவங்களோட சமூக நீதியில. படத்தில் மட்டும் எடுப்பாங்க சமூக நீதியை காப்பாற்றுற மாதிரி படம் எடுத்து அந்த படம் மூலயமா அதை வச்சு நிறைய கீழ்த்தட்டு மக்களை படத்தை பார்க்க வச்சு C centre A B centre A சென்டர்ன்ட்டு வசூலை வாங்கி அந்த பணத்தை வந்து நல்லா வந்து வச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. தவிர வாய்ஸ் அவிடால் தான் அந்த திமுகவுக்கு. மற்றபடி வந்து ஒரிஜினலாக வந்து சமூக நீதியை வந்து காப்பாற்றுறது நிலைநாட்டுறது எல்லாமே வந்து அதிமுக தான் சார். இந்த பார்த்தீங்களா ஸ்டூடெண்ட் ஹாஸ்டலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உணவு சரியாக வரல, பட்டியலினத்திருக்க மக்களுக்கு வந்து எங்கேயுமே வந்து எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் ஃபுல்லாகவே ப்ராப்ளமாக தான் சார் இருக்குது. இப்போ அந்த ஆணவ பள்ளிக்கூடங்களுக்கு கூட வந்து தனி சட்டம் கேட்டாங்க. அதை கூட இந்த திமுக அரசு கூட இருக்க அவங்களோட அலைன்ஸில் இருக்க கட்சிக்கு தான் கேட்குறாங்க, அதை வந்து வற்புறுத்துறாங்க. அதை கூட இவங்க காது கொடுத்தே கேட்டுக்கலையே. இவங்க வெறும் சினிமாவில் மட்டும்தான் சார் இது எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இவங்களால் சினிமாவில் மட்டும்தான் பண்ண முடியும். அவங்களுக்கு வந்து அந்த சினிமா துறை தான் நல்லா பிடிச்சிருக்குது. தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க, சினிமாவில் காட்டுறது, விளம்பரப்படுத்துறது, எதாக இருந்தாலும் இவங்களை வந்து வாய் சொல்ல தான் சார். எதாக இருந்தாலும் பேர் வச்சுப்பாங்க, உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்க ஸ்டாலின். இதில் யார் நலன் காக்கிறாங்க? வெறும் குடும்ப நலன் தான் சார் காக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின்னா அவர் குடும்பத்தோட ஸ்டாலின் தான் அவர் வச்சுக்கணும். அது உங்களுடன் ஸ்டாலின் வைக்கக்கூடாது. அந்த டைட்டில் தப்பான டைட்டில் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக இந்த சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பட்டம்லாம் கொடுத்தாங்க. அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அறுபத்தொம்பது சதவீதம் இடஒதுக்கீடு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீரமணி இப்போ இப்போ அவர் அவங்களுக்கு தான் வந்து தாளம் தட்டிகிட்டு இருக்காரு. அவரே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்து அறுபத்தொம்பது சதவீதம் இடஒதுக்கீடு இது பண்ண முடியும். இவரே வந்து ஒரு பாராட்டு விழாலாம் வச்சு சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொல்லிட்டு புரட்சி தலைவி அம்மா வந்து புகழ்ந்தவர். இப்போ இவங்கெல்லாம் வந்து இங்கே சேர்ந்துட்டு இருக்காங்க. என்ன அந்த திமுக கட்சி என்ன சமூக நீதி நிலைநாட்டுச்சுன்னு தெரியல, யாருக்குமே தெரியல. அப்படின்னா இவங்க வந்து அதை ஒரு இல்லாத செயலை வந்து இல்யூஷனை வந்து அப்படியே ஜனங்க மத்தியில் பேசி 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 அவங்கள வந்து ஒரு விதைக்கிற மாதிரி ஒரு செயலை செஞ்சிட்டு இருக்காங்க. திமுக வெறும் வாய்ஸ் விடாலு வாயில தான் இவங்க சமூக நீதியை காப்பாற்றுறாங்க, படத்தில் காப்பாற்றுறாங்க, நிஜத்தில் இவங்க போலியாக செயல்படுறாங்க சார்.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ திமுக கட்சிக்காரங்க கூட இந்த பட்டியலின மக்கள் நடத்தக்கூடிய விதங்கள் வந்து ரொம்ப கொடுமையாக இருக்குது. சமீபத்தில் கூட நீங்கள் இந்த
திண்டிவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கவுன்சிலர் வந்து ஒரு அதிகாரியை வந்து பட்டியலின அதிகாரியை வந்து நிற்க வச்சு இல்ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க, காலில் விழ வச்சிருக்காங்க.
காலில் விழுக வச்சிருக்காங்க.
நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல சீட்டே கொடுக்கல, நிறைய இடத்துல தொடர்ந்து இது மாதிரி வந்துட்டு இருக்கு சார். ஏன் அவங்க கூட்டணியில் இருக்கிற திருமாவளவனே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கொடியேற்ற விட மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு கதறி இருக்கிறாரு. நிறைய பேட்டியில் பார்த்தீங்கன்னா அவங்களோட கட்சி கொடியேற்ற விட மாட்டுறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வந்து சமூக நீதி காப்பாற்றுற கட்சியில் இல்லை சார். போலியாக அவங்க வந்து இது போல் பேசிட்டு திரியிறாங்க, உண்மையாக செயல்படுத்தலை எதுவுமே. உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு மீட்டிங்கில் வந்து வீட்டு மனை பட்டாலாம் சொல்கிறாருங்களே, நீங்கள் இருக்கிற இடம்லாம் உங்களுக்கு அது போல் அது போல் ஒரு பொய்யான வாக்குறுதி சார். பார்த்தீங்கன்னா பட்டாவுக்கு ஆன்லைன் போர்ட்டல்ல எல்லா இடத்துலையும் வந்துடுச்சு. போய் அப்ளை பண்ணால் அது அரசு அதிகாரி முப்பது நாளில் கொடுக்கணும்னு நிறைய ஜிஓஸ்லாம் இருக்குது. இவங்க வந்து ஒரு போலியான ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில் இது பண்ணிக்கிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் எதுக்கு தாசில்தார் இருக்கார், விஓ இருக்கார், ஆர்ஐலாம் இருக்கார். பட்டா வந்து ஒருத்தர் இருக்கிற இடத்துக்கு நம்ம அப்ளை பண்ணால் அது கொடுத்து தான் ஆகணும். அது காலங்காலமாக இருக்கிறது அது ஜிஓ. இப்போ நத்தம் லேண்டெல்லாம் வந்து வந்து நத்தம் புறம்போக்குன்னுவாங்க. புறம்போக்கு இடத்த வந்து ஒரு மக்கள் வசி வசிக்கிறதுக்கு ஒரு சில இடத்த விட்டு வச்சா அந்த இடத்துல குடிபெயர்ந்து அந்த மக்கள் இருந்தால் அந்த இடத்துக்கு பட்டா கொடுத்தாகணும். நத்தம் புறம்போக்கு இடம் மக்கள் வசிக்கிறதுக்காக விட்ட இடம் தான் நத்தம் புறம்போக்கு. அது போல் இடத்த மக்கள் வச்சுட்டு அது பட்டா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரூல் இருக்குது, நிறைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அது சொல்லிக்குது. இவங்கன்னா புதுசாக சொல்கிற மாதிரி அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருக்கிற பட்டா கிடைக்குது, உங்களுக்கு பட்டா கொடுக்குறோம் அப்படின்னு பொய்யா வந்து உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டத்தில் வந்து இது நாற்பத்தஞ்சு நாளில் வந்து முடிவு பண்ணுறாங்க. இது ஆக்சுவலாக பட்டாலாம் வந்து ஒரு போர்ட்டல் சார். அங்கங்கே வந்து இ சேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணால் கொடுத்தாகணும் சார். இது இது வந்து அரசாங்கம் வந்து ஒரு தொடர்ந்து வந்து ஒரு அவங்க வந்து ஒரு வேலையை வந்து செய்யக்கூடிய வேலை. இவங்க வந்து இப்போ இது மாதிரி ஒரு ஸ்கீமெல்லாம் போட்டு அங்கங்கே ஒரு கேம்பை போட்டு அரசு அதிகாரிகளுக்கு வந்து அதிகமான வேலை பளு கொடுக்குறாங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, தாசில்தார், ஆர்டிஓ எல்லாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து புலம்புறாங்க, இவங்க மக்களை ஏமாத்துறாங்க, செய்ய முடியாத சில இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க மக்கள்கிட்ட சொல்லி எங்களை வந்து அதுக்கு ஜாமீன்தாராக நிற்க வைக்கிறாங்க, நடுவில் நிற்க வைக்கிறாங்க, மக்களுக்கு அந்த அரசுக்கு நடுவில் நாங்கள் மாட்டிக்கிறோன்ற மாதிரி புலம்புறாங்க. இப்போ உண்மையாக சமூக நீதின்லாம் சொல்கிறாங்களே சார். இப்போது பார்த்தீங்கன்னா ரிப்பல் மீட்டிங்கில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது. அந்த வந்து தூய்மை பணியாளர்லாம் யார் சார்?
தூய்மை பணியாளர் போனவர்
அவங்களாம் ரொம்ப பட்டியலினத்து மக்கள், கீழ்த்தட்டு மக்கள் தான் சார் அந்த வேலையை நிறைய பேர் செஞ்சு நூறு சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத மக்கள் அந்த அடித்தட்டுல வந்து ந கஷ்டப்படுற மக்கள் தான் சார் அந்த தூய்மை பணியாளர் வேலைக்கே வராங்க. அவங்களெல்லாம் சென்னையே என்ன கதி ஆகும்னு யாருக்கும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய வேலையை தனியாருக்கு கொடுத்து உங்களுக்கு ஏதோ கமிஷன் கிடைக்குது, க கலெக்ஷன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பண்ணி வச்சுட்டா அதை எடுத்து போராடினா ஒரு போராட்டத்துக்கு வந்து ஒரு பர்மிஷன் கொடுக்கறது இல்லை. அவங்கள என்ன ஒரு தீவிரவாதியுமே குண்டு கட்டாக தூக்கிட்டு போகிறது, கேஸ் போகிறது.
வீட்டில் போகிறான்னா கூட கட் பண்ணுறாங்க.
வீட்டில் போகிறேன்னு அவங்க வீட்டு இருக்கிற தெருவில் கூட ஒரு பதிமூணு பேர் பண்ணியிருக்கிறாங்க. கொருகுப்பேட்டில் ஒரு இடத்துல, சிந்தாதிரிப்பேட்டில் ஒரு இடத்துல பண்ணால் எல்லாரையும் குண்டு கட்டாக தூக்கிட்டு போகிறாங்க. அவங்கள பின்னாடி ஏதோ தீவிரவாதி வாட்ச் பண்ணுற மாதிரி ஒரு வாட்ச் பண்ணி இந்த அரசு வந்து அவ்வளோ அழுத்தம் கொடுக்குது காவல்துறைக்கு, கொடுத்து அவங்கள செய்ய வைக்குது. பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு அடிப்படை உரிமை சார். அவங்க ஒரு வேலை தான் கேட்குறாங்க, உங்கள்கிட்ட பணம் கேட்கல. அவங்க வந்து எங்களுக்கு ஒரு வேலையை நிரந்தரமாக ஒரு வேலை கொடு, இவ்வளோ நாள் வாங்கிட்டல, கொரோனா டைமில் நாங்கள் தானே கஷ்டப்பட்டோம், ஃபுல்லாக நாங்கள் தானே எல்லாம் வந்து சென்னை ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம், எல்லாம் இது பண்ணோம், எங்களுக்கு ஒரு வேலை நிரந்தரம். நீங்கள் வந்து நீ இதே எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்ன, எல்லாருக்கும் நான் பணி நிரந்தரம் பண்ணிடுறேன், வந்தோடனே அந்த கையெழுத்து போட்டுறேன், இந்த கையெழுத்து போட்டுறேன், எதுக்கு எடுத்தாலும் முதல் கையெழுத்து, எந்த திட்டத்துக்கு எடுத்தாலும் முதல் கையெழுத்து, அது கேட்டால் அது முதல் கையெழுத்து, இது கேட்டால் அது முதல் கையெழுத்துன்னு சொல்லி பொய் சொல்லி ஓட்டு வாங்கி ஜெயிச்சு வந்துட்டேன். வந்துட்டு மக்களை வந்து இப்படி துன்புறுத்துற. இதில் எப்படி சமூக நீதி நீ காப்பாற்ற முடியும்? சமூக நீதியை காக்கிற ஒரே அரசு வந்து அம்மா வழியில் பின்பற்றி மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருபது இருபத்தாறில் ஆட்சி அமைச்சு திமுகவுக்கு உண்மையான சமூக நீதி எதுன்னு சொல்லிட்டு பாடம் புகட்டுவார் சார்.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.